ஆக்கிரமிப்புகளை அகற்ற BDOவுக்கு கிராம ஊராட்சி தலைவருக்கும் நேரடியாக அதிகாரம் இல்லை என தெரிவித்துள்ள மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அச்சுறுத்தும் வகையில் நோட்டீஸும் அனுப்பக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுக்கு உட்பட்ட மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஊராட்சி தலைவர், BDO உள்ளிட்டோர் அனுப்பிய நோட்டீஸ்களை ரத்து செய்ய கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீதான விசாரணையின் போது BDO, கிராம ஊராட்சி தலைவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நோட்டீஸ் அனுப்பக்கூடாது என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கிராம ஊராட்சி தலைவர் கடிதத்தின் அடிப்படையில் வருவாய்த்துறையினர் தான் சட்டப்படி நோட்டீஸ் அனுப்பி ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அப்போது கூறினர். ஆக்கிரமிப்புகளை அகற்றும் அதிகாரம் BDOவுக்கும் கிராம ஊராட்சி தலைவருக்கும் அதிகாரம் இல்லை என்றும் அச்சுறுத்தும் வகையில் நோட்டீஸும் அனுப்பக்கூடாது எனவும் அவர்கள் உத்தரவிட்டனர். மேலும் இதுகுறித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்ட 14 மாவட்ட ஆட்சியர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப அரசு வழக்கறிஞருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.